ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த ஹார்ஸ் எல்லாம் ரைடுக்கு ரெடியாக இருக்குது. இது இப்போ ட்ரைனிங்கு. இதுக்கு இப்போ சின்ன சின்ன பேபின்றனால இது இனிமேல் தான் ட்ரைனப் ஆகும். மற்றதெல்லாம் ரெடியாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும். இதை பாருங்கள், எல்லாம் மாட்டி ரெடியாக வச்சுருக்கு, கடிவாளெல்லாம் போட்டு. இனி தான் அந்த ரைடு பண்ணுற பசங்க வருவாங்க. எப்படி இருக்கு பாருங்கள், இது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கு பாருங்கள். இந்த குதிரை இந்த குதிரை பாருங்கள், ரொம்ப சாஃப்டான குதிரைங்க. யாருமே ஹேண்டில் பண்ணலாம். பேர் எவரெஸ்ட். இனிமேல் தான் ரைடு ஸ்டார்ட் ஆகும். எல்லாம் மாட்டி ரெடியாக வச்சுருக்காங்க பாருங்கள். சேஃப்டி கயிறு, கடிவாளம் எல்லாமே போட்டு ரெடியாக வச்சுருக்காங்க. அது வரைக்கும் மே மேட்டுன்னு விட்டுருக்கானுங்க பாருங்களேன். பாருங்கள், நான் ஒர்க் பண்ணுற ரெசார்ட்டில் என்னென்ன வளர்த்துறாங்கன்னா, ஹார்ஸு, ரெண்டாவது மாடு, கவு, ஆடு வளர்த்துறாங்க, கோழி எல்லாமே வளர்த்துறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த ரிசார்ட்டோட ஓனர், எங்கள் ஓனரு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேருக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்குறாரு, வேலை கொடுத்து. என்ன லுக்காக இருக்கு பாருங்க. இது இதெல்லாம் மெயின்டைன், இவ்வளோ பெரிய ஏரியாவை மெயின்டைன் பண்ணணும்னா எவ்வளோ ஆளை வச்சுருக்கணும். அந்த ஓனர் எவ்வளோ பேருக்கு நல்ல எண்ணம் பாருங்கள், எவ்வளோ பேருக்கு வேலை கொடுக்குறாரு பாருங்கள். மெயினாக அதை பாராட்டி ஆகணுங்க. அதான், அதாவது பணம் வச்சுட்டு இருக்கிறது முக்கியம் இல்லை, ஒரு பத்து பேருக்கு அது உங்களுக்கு உபயோகமாகணும். சும்மா கொடுக்க வேண்டாம், ஒரு பத்து பேருக்கு வேலை கொடுக்கலாம். அதுலேயும் நானும் ஒருத்தன். எங்கள் ஓனர் எனக்கும் ஒரு வாழ் வாழ்வாதாரத்தை கொடுத்து, எனக்கு ஒரு வேலை கொடுத்து என் குடும்பத்துக்காக. பாருங்கள் எவ்வளோ பெரிய ஏரியா. சரிங்க, ரைடு போட்டுங்க. ரைடு போகும்போது காட்டுறேன். Okay, thank you.